நம்ம தமிழ் சினிமாவில் இந்த மல்டி ஸ்டாரர் கேஸ்டிங்ன்ற ஒரு விஷயம் ரீசெண்ட் டைம்ஸில் பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அதுலேயும் இந்த பெரிய நடிகர்களோட படத்தில் குறைஞ்சது ஒரு 5 பேர் சொல்லும்படியான நடிகர்களாவது உள்ளே வந்துடுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மல்டி ஸ்டாரர் கேஸ்டிங்ன்ற ஒரு விஷயம் இருமுனை கத்தின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த இருமுனை கத்தியை நம்ம கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும், இல்லைனா நமக்கே ஆபத்தாயிடும். நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஏன்னா நம்ம படத்தில் அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் காட்டுறோம் அப்படின்னா அந்த கேரக்டருக்கு ஒரு ஒர்த் இருக்கணும், அந்த கேரக்டரைசேஷன் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் படம் பார்த்துட்டு நம்ம வெளில வர்றப்போ ஸோ அந்த கேரக்டர் நம்ம மைண்டில் நிற்கும். இல்லைனா இந்த படத்தில் ஏன்டா இவரெல்லாம் வந்தாருன்ற மாதிரி தான் நம்ம யோசிப்போம். ஏன்னா அந்த படத்தில் நடிக்கிற எல்லாருமே ஒரு பேர் சொல்லும்படியான நடிகர்கள், அவங்களுடைய ஆக்டிங்க்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸே இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஆக்டருக்கு நம்ம கரெக்டான கேரக்டரைசேஷன் கொடுத்தே ஆகணும். அப்படி மிஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக அதுவே நம்ம படத்துக்கு ஒரு பெரிய பேக் ஃபேராக வந்து அமையும். உதாரணத்துக்கு ஒரு படம் சொல்லலாம்னா நம்ம தளபதியுடைய லியோவே சொல்லலாம். ஸோ லியோக்கு எல்சியூன்ற ஒரு விஷயம் எந்த அளவுக்கு அந்த படத்துக்கு ஹைப்பை கொடுத்ததோ அதே மாதிரி அந்த படத்துடைய கேஸ்ட் அண்ட் க்ரூ அந்த படத்துக்கான ஹைப்பை நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போச்சு. ஏன்னா அந்த படத்தில் நடித்த முக்கால்வாசி பேர் பேர் சொல்லும்படியான பெரிய நடிகர்கள். எனக்கு தெரிஞ்சு லியோவில் ஜிவிஎம், மிஸ்கின், சாண்டி இவங்க 3 பேரை தாண்டி வேற யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் கேரக்டரைசேஷன் இல்லை. ஸோ அது வந்து எனக்கு ஒரு பெரிய மைனஸாகவும் அங்கே தெரியல. ஆனால் படம் பார்த்த எல்லாருக்குமே அது ஒரு பெரிய மைனஸாக தெரிஞ்சுது. ஆனால் நான் அந்த படத்தை அந்த மாதிரியான கண்ணோட்டத்தில் பார்க்கல. லியோங்கிற ஒரு படம் எல்சியூ அப்படின்ற ஒரு யூனிவர்ஸ்குள்ளே வர ஒரு படம். ஸோ லியோ வந்து ஒரு யூனிவர்ஸ்குள்ளே இருக்கிற படம் அப்படின்றதுனால இந்த பார்ட்டில் யாரோட கேரக்டரைசேஷன்லாம் சரியில்லையோ ஸோ அவங்கெல்லாம் நெக்ஸ்ட் பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது. அதனால எனக்கு லியோட கேஸ்டிங் வந்துட்டு அந்தளவுக்கு பெரிய மைனஸாக தெரியல. ஆனால் படம் பார்த்த எல்லாருக்குமே அதுதான் பெரிய மைனஸாக தெரிஞ்சுது. குறிப்பாக நிறைய பேர் சொன்ன ஒரு ரீசன் என்னன்னா, அந்த இமைக்கா நொடிகள் வில்லெல்லாம் எதுக்கு வந்தாருன்னே தெரிலன்ற மாதிரி தான் சொன்னாங்க. வந்தாரு பட்டுன்னு செத்துட்டாரு. ஸோ அந்த கேரக்டர் மேலெல்லாம் ஒரு நல்ல எக்ஸ்பெக்டேஷன் ஆடியன்ஸ்க்கு இருந்தது. ஆனால் லோகேஷ் கனகராஜ் அதை சரியாக காட்டலை. மேபி லியோட நெக்ஸ்ட் பார்ட்டில் அந்த ஃபிளாஷ்பேக் போர்ஷன் வரும்போது லியோக்கு இவர் எப்படி இவ்வளோ க்ளோஸான ஃப்ரெண்டாக மாறினாருன்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான கேரக்டரைசேஷன் கொடுக்கறதுக்கான சான்சஸும் இருக்குது. ஸோ லியோங்கிற அந்த படம் வந்து அந்த எல்சியூ யூனிவர்ஸ்குள்ளே இருக்கிறதுனால அந்த படத்தில் வந்த கேரக்டர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கேரக்டர்ஸ் தான். ஏன்னா அந்த படத்தில் வந்த எந்த கேரக்டருமே நம்ம மொக்கன்னு சொல்லிட முடியாது. இந்த பார்ட்டில் நம்ம மொக்கையாக பார்க்குற கேரக்டர் மேபி நெக்ஸ்ட் பார்ட்டில் பயங்கரமான கேரக்டராக வரலாம். இது என்னை பொறுத்த வரைக்கும் லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கு ஒரு பெனிஃபிட்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் இதே நார்மலான ஒரு படத்தில் இந்த மாதிரி நீங்கள் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா சத்தியமாக அதை உங்களால் திருப்பி சரி செய்யலாம் முடியாது. அதனால ஒரு ஒரு கேரக்டரைசேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ முக்கியம். ஏன்னா இப்போ வர எல்லா படத்துலையுமே அவ்வளோ கேஸ்டிங்கை வந்து பார்த்தீங்கன்னா அள்ளி போட்டு வச்சிருக்காங்க. நீங்கள் வேணால் இப்போ வர எல்லா படத்தையும் எடுத்து பாருங்களேன். Vettaiyan, Coolie, Vidaamuyarchi, good bad ugly, Thalapathy 69, அப்புறம் சூர்யா 44, இந்த எல்லா படத்துலையுமே இந்த மல்டி ஸ்டார் கேஸ்டிங்ன்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இன்வால்வ் ஆயிருக்காங்க. இந்த மல்டி ஸ்டார் கேஸ்டிங் தான் இந்த படத்தோட பிரச்சனையாக வந்து மாறுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாறும். ஏன்னா வந்து எல்லாருமே பேர் சொல்லும்படியான நடிகர்கள். ஸோ அப்படி இருக்கும்போது ஸோ அவங்க நல்லா நடிக்கணும், அவங்களுடைய கேரக்டரைசேஷன் நல்லா இருக்கணும்னு தான் ஆடியன்ஸ் எதிர்பார்ப்பாங்க. அப்படி இல்லைன்றப்போ அது வந்து அந்த படத்துக்கு மைனஸாக முடியும். அதே அந்த இடத்துல ஒரு புது ஆக்டர், அதாவது ஒரு டெபியூட்டன்ட் ஆக்டரோ இல்லை 2 படம் நடிச்சு 3 படம் நடிச்ச ஆக்டரோ அந்த இடத்துல இருக்கும்போது அவங்களோட கேரக்டரைசேஷன் அந்த இடத்துல பெரிய லெவலில் இல்லைனா கூட அது ஒரு பெரிய மைனஸ் எல்லாம் தெரியாது. எனக்கு தெரிஞ்சு ரீசெண்ட் டைம்ஸில் வந்துட்டு இந்த மாதிரி மல்டி ஸ்டார் கேஸ்டிங்லாம் எடுத்துக்கிட்டு செம்மையாக ஒர்க் அவுட் ஆன படங்கள் அப்படின்னா ஜெயிலரும் விக்ரமும் மட்டும்தான். அந்த 2 படத்தில் வந்துட்டு லோகேஷ் கனகராஜ் அண்ட் நெல்சன் இவங்க 2 பேரோட ரைட்டிங்காக இருக்கட்டும், ஸோ அந்த ஆர்டிஸ்டாக ஒர்க் பண்ண அவங்களுடைய ஸ்க்ரீன் பிரசன்ஸ், அந்த மியூசிக் டேரக்டராக இருக்கக்கூடிய அனிருத்தோட பிஜிஎம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் அமைஞ்சிருந்தது. அந்த ஒரு ரீசன்னால மட்டும்தான் அந்த கேரக்டர்ஸ்லாம் இன்னைக்கு வரைக்கும் நம்ம மைண்டில் இருக்குது.
அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு டேரக்டராக உட்காந்து ஒரு கேரக்டரை பயங்கரமாக எழுதிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த கேரக்டர் எழுதும் போதே தெரியும் அந்த கேரக்டர் பவர்ஃபுல்லாக இருக்கா இல்லையாங்கிறது. அந்த கேரக்டர் பவர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டை நோக்கி போங்க. ஸோ அவங்கள வந்து ரெக்வஸ்ட் பண்ணி இந்த படத்தில் நடிக்க வைங்க. ஒருவேளை அப்படி இல்லையா, ஸோ ஒரு சின்ன ஆர்டிஸ்ட்டை நோக்கி போங்க. இல்லையா ஒரு புது ஆக்டரை டெபியூ பண்ண வைங்க. ஸோ அவங்களுக்காவது சான்ஸ் கிடைச்ச மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு விஷயமே பண்ணாமல் படத்துக்கு ஹைப் வேணுங்கிற ஒரு ரீசனுக்காக ஸோ ஒரு பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டை கூட்டிகிட்டு வந்து ஒரு பெரிய ஆக்டரோட படத்தில் நடிக்க வச்சிங்க அப்படின்னா ஸோ அதுவே உங்களுக்கு பேக் ஃபேராக போய் முடியும். நெக்ஸ்ட் நம்ம தமிழ் சினிமாவில் உள்ள எல்லா பெரிய ஆக்டர்ஸோட படத்துலையுமே இந்த மல்டி ஸ்டார் கேஸ்டிங் தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதில் எனக்கு பயங்கர இம்ப்ரெசிவாக இருக்கிறது கூலியோட கேஸ்டிங் தான். கூலியோட கேஸ்டிங்கை அந்த படத்துக்கான ஹைப்பை வந்து நெக்ஸ்ட் லெவலில் வந்து தூக்கி விட்டுருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ எல்லா படத்தோடவும் கூலிக்கான ஹைப் ஏன் நெக்ஸ்ட் லெவலில் இருக்குன்னா கூலியோட கேஸ்டிங் வந்து அந்தளவுக்கு பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே ஒரு பெரிய ஆக்டர்ஸு. அதே நேரத்தில் அவங்க எல்லாருக்குமே ரஜினி சார் அளவுக்கு ஸ்க்ரீன் டைம் இருக்கும். ஸோ ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ்லாம் பயங்கரமாக இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி லோகேஷ் கனகராஜ் அந்த மாதிரியான ஒரு மல்டி ஸ்டார் கேஸ்டிங்கை எடுத்துகிட்டு வின் பண்ணி காமிச்சிருக்காரு. அதனால தான் அந்த படத்துக்கு அவ்வளோ ஹைப்பு கிரியேட் ஆகுது. ஸோ கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த மல்டி ஸ்டார் கேஸ்டிங்லாம் வந்து நல்ல விஷயம் தான், நான் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஆனால் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை அவங்க சரியாக செஞ்சாங்கனாலே போதும், படம் வேறு லெவலில் ஹிட் ஆயிரும். அப்படி சரியாக செய்யலைன்னா நிலமை என்னங்கிறது உங்களுக்கே தெரியும். அண்ட் நான் இந்த வீடியோவில் சொன்னதை பற்றி உங்களுக்கு ஏதாவது ஒப்பீனியன் இருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியான என்னோட வியூவர்ஸ் எல்லாருக்குமே கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தாலும் சரி பிடிக்கலனாலும் சரி மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க.